ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வனாதா முனாதின், அழைக்கப்படும் ரமதானுடைய மாதம் வந்தால், யா பாகியல் கைரி அக்பில் வ யா பாகிய ஷர்ரி அக்ஸிர், நன்மையில் விரைபவரே முன்னேறுங்கள், முன்னேறுங்கள். இது ரமதான், நன்மைக்குரிய மாதம், முன்னேறுங்கள். யா பாகியல் கைரி அக்பில் வ யா பாகிய ஷர்ரி அக்ஸிர், பாவத்தில் நிலைத்திருப்பவர்களே, அல்லாஹ்வை மறந்தவர்களே, குர்ஆனை மறந்தவர்களே, தொழுகையை மறந்தவர்களே, அல்லாஹ் தடுத்த ஹராமை செய்பவர்களே, அக்குசிர் அக்குசிர், குறைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? இதுதான் உங்களுக்கு வாய்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு. வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார் வதாலிக ஃபி குல்லி லைலா. அது ஏன்? ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் மனிதர்களை. அதனால் பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஏராளமான சிறப்புகளை ரமதானில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஹீம அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமதான். ஒரு மனிதன் நாசமாகுவான். அவன் யார்? அவன் ரமதானை வந்தடைந்திருப்பான். ஆனால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் ரமதான் அவனை விட்டு கடந்து செல்கிறதென்றால் அவன் நாசமாகுவான். ரசூலுடைய சாபம் தெரியாது நமக்கு. கடந்த ரமதான் நம்மை பாவங்களை, இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து கழித்தானா அல்லது இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கவில்லையா? அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் கடந்தது கடந்ததுதான், அதை செய்து சீரமைக்க முடியாது. ஆனால் சீரமைக்கக்கூடிய வாய்ப்பையும் நேரத்தையும் அல்லாஹ் இப்போது கொடுத்திருக்கிறான். இதோ இந்த நேரம் என் வாழ்க்கையை மாற்றுவதற்கு. குர்ஆனை மறந்தேன் யா அல்லாஹ், இதோ குர்ஆனை எடுத்து படியுங்கள், வாய்ப்பு இருக்கிறது. தொழுகையை மறந்தேன் யா அல்லாஹ், இதோ தொழுகையை ஆரம்பியுங்கள். அல்லாஹ்விற்காக, அவனுடைய அவனுடைய நேசத்திற்காக, உங்கள் வாழ்க்கையின் வெளிச்சத்திற்காக, உங்கள் வாழ்க்கையின் இறை தொடர்பிற்காக, இறை தொடர்பிற்காக தொழுகையை ஆரம்பியுங்கள்.
அதில் தான் நிம்மதி இருக்கிறது. அரிஹ்னா யா பிலால் அஸ்ஸலா அக்கிமி ஸலாத்த வ அரிஹ்னா பிஹா. பிலாலே, தொழுகையை ஏவு, அதிலே நிம்மதியை நான் தேடுகிறேன். குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என் கண்ணின் குளிர்ச்சியை தொழுகையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னது. தொழுகை ஆரம்பியுங்கள். திக்ரை மறந்தேன் யா அல்லாஹ். அல்லாஹ்வை காலை மாலையில் திக்ரோடு அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் உங்களை நினைவு கூறுகிறான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்வை எப்படி எண்ணுகிறானோ அப்படி அல்லாஹ்வும் அவனை எண்ணுகிறான். தனிமையில் அவன் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் அல்லாஹும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறான். அவன் ஒரு கூட்டத்தில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் அவன் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த கூட்டத்தை விட கண்ணியமான மலக்குகளுடைய சபையில் அல்லாஹ் அவனை நினைவு கூறுகிறான். அல்லாஹ் அவனை நினைவு கூறுகிறான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்ய ஆரம்பியுங்கள். பாவங்களை சுமந்திருக்கிறேன் யா அல்லாஹ், இதோ வாய்ப்பு. ரமதானில் மட்டுமல்ல பாவங்களை அழிப்பதல்ல, நீக்குவதல்ல, எல்லா நாட்களிலும் அல்லாஹ்வுடைய அருள் விசாலமாக இருக்கிறது. ரமதானிலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் கூட ஒரு மனிதனுடைய உயிரை தொண்டைக்குழியை அடைக்கும் வரை அதனுடைய வாய்ப்பை அல்லாஹ் நிறுத்துவதில்லை. குர்ஆனிலே அல்லாஹ்வின் அருளை நிரூபிக்கக்கூடிய வசனங்கள் பல உண்டு. அதிலே சில வசனங்களை மட்டும் நினைவு கூர்ந்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். முதலாவது வசனம் நாம் நாம் எல்லாம் அறிந்ததுதான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, அல்லாஹ் அழைக்கிறான். வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளை என்று அல்லாஹ் அவனை அடையாளம் காணவில்லை. வரம்பு மீறி பாவம் செய்திருந்தாலும் யா இபாதி, யா இபாதி, என் அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். என்ன பாவம் செய்திருந்தாலும் என்னிடத்திலே வாருங்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன், இரக்க குணமுடையவன்.